தற்கொலை எண்ணங்களை தடுக்கும் வகையில் திருச்சியில் 5 கிலோமீட்டர் மாரத்தான் போட்டிகள் 600க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்பு. சாலை விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்பை விட தற்கொலை சம்பவங்களால் ஏற்படும் உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளது. எனவே தற்கொலை தடுப்பை வலியுறுத்தியும் மன அழுத்தத்தை மறந்து மனதில் உறுதியை நிலைநிறுத்தவும் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்ற விழிப்புணர்வை இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் விதமாக திருச்சியில் 5 கிலோமீட்டர் விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டம் இன்று நடைபெற்றது. தென்னூர் ஜல்லிக்கட்டு சாலையில் துவங்கி அண்ணா விளையாட்டு அரங்கம் வரையிலான 5 கிலோமீட்டர் மாரத்தான் ஓட்டத்தில் 17 வயதிற்கு உட்பட்டோர், 17 வயதிற்கு மேற்பட்டோர் என இரு பிரிவுகளில் நடத்தப்பட்ட போட்டிகளில் 600க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஓடினர். 17 வயதிற்கு மேற்பட்டோர் ஆடவர் பிரிவில் செல்வமித்திரன் முதலிடத்தையும் பெண்கள் பிரிவில் கீதாஞ்சலி முதலிடத்தையும் பிடித்தார். 17 வயதிற்கு உட்பட்டோர் ஆடவர் பிரிவில் லோகேஸ்வரன், பெண்கள் பிரிவில் அனிதா முதலிடத்தை பிடித்தார். ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 5 இடங்களை பிடித்த வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசு தொகை மற்றும் சான்றிதழ் மற்றும் மாரத்தான் ஓட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பங்கேற்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது.